ஒரு சிங்கம் இருந்துச்சு, அதுக்கு ஒரு மமதை, யாரா இந்த காட்டுக்கு ராஜா, யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு எல்லார்கிட்டயும் கேட்டுட்டே இருந்துச்சான். ஒரு பாம்பு வந்துச்சான். பாம்பு, ஏய் யாரா இந்த நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சான். அது ஒரு பன்னி வந்துச்சான். ஏய் யாரா இந்த, நான் தான், நான் தானே, நீ தான், போயிடுச்சு. முயல் வந்தது, குதிரை வந்தது, ஆமை வந்து, எல்லாரும் நீதான் நீதான் நீ. அதே மமதையில சுத்திட்டு இருந்த அந்த சிங்கம் யானை கிட்ட கேட்டுச்சு, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானைக்கு அந்த கேள்வி பிடிக்கல. இந்த காட்டுக்கு ராஜா. யானை மறுபடியும் தாண்டி போச்சு. மறுபடியும் சிங்கம் வந்து வாயை பிளந்த சத்தம் போட்டு, ஏய் கேள்வி கேட்கறல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? உடனே யானை சிலுப்பிக்கிட்டு முன்னால வந்து தும்பிக்கையில சிங்கத்தை பிடிச்சிருச்சு. தூக்கி ஒரே அடி, முதுகு உடைஞ்சு போச்சு. நானே கேட்டேன். யானை சொல்லிச்சான், பதிலத்தான் சொன்னேன். ஒரு நாள் எங்க காலேஜ்ல டீச்சர் ஒருத்தங்க, கெமிஸ்ட்ரி டீச்சர் தான், எப்ப பார்த்தாலும் உருப்பட மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கும். அது எப்படி ஜெயிச்சேன் தெரியுமா? நானு அது ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன்.